சிவாய் நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். கேம் சேஞ்சர் ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராகு கேது பெயர்ச்சி. பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன நிலைமையை கொண்டு வரப்போகுது, என்னென்ன யோகங்களை தரப்போகுது, யார் யாருக்கெல்லாம் உச்ச நிலை வரப்போகுது, தெளிவான அமைப்பை இப்ப பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ராகு கேதுனா என்னன்னு கேட்கறத நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிட்டா தான் அதோடைய குணாதிசைகள், ராகுவுடைய குணாதிசைகள் கேதுவுடைய குணாதிசைகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டாதான் ராகு கேது பெயர்ச்சினா என்ன, அப்ப அந்த ராகுனா யாரு கேதுனா யாருன்னு கேட்கறதா சொல்றேன். பொதுவா ராகு பகவான் சொல்லிட்டாலே தன்னுடைய அப்பாவுடைய அப்பா, அப்ப முன்னோர்னு சொல்லுவாங்க. ராகுன்னா தன்னுடைய குலதெய்வம், கேதுன்னா அம்மா வழி முன்னோர், அதாவது அம்மாவுடைய அம்மா. அப்ப கேதுன்னா தாய் வழி முன்னோர்னு கேட்கிறத சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்துல ராகு பகவான் பலமா இருந்தா மாலை மாளிகை கட்டலாம், கப்பல் வாங்கி விடலாம், ஏர்பஸ் வாங்கி விடலாம், பல வண்டி வாகனங்களை வந்து நிறைய லீஸுக்கு ரெண்ட்டுக்கு எடுத்து விடக்கூடிய தன்மைகளும், காசு பக்கம் காசு பணம் நாலா திசையிலையும் வரக்கூடிய தன்மைகளும் இந்த ராகு பகவான் நிறைய செய்வார். ஆனா கேது பகவான் என்ன செய்வாரு? ஞானத்தை தான் கொடுப்பார், படிப்பு அறிவை கொடுப்பார், ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச்சை கொடுப்பார், ஆன்மீகத்துக்கு பல ஈடுபாடுகளையும், பல கோயில் குளத்துக்கு போறதுக்கு இந்த காசி ராமேஸ்வரம் எல்லாம் போறாங்களே, இவங்கெல்லாம் கேது ஜாதகத்துல உச்சமா இருக்கு போய் தான் உள்ளூரை விட்டு வெளியூர்ல இருக்கிற ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போகக்கூடிய தன்மை இருக்கும். இந்த கேதுங்க கேட்கறது கோயில்ல அர்ச்சகரா இருக்கிறவங்க வரைக்கும், ஆன்மீக சொற்பொழிவுகள் சொல்ற வரைக்கும், ஜோதிடம், அருள்வாக்கு, குறி இதெல்லாம் சொல்றவங்க தன்மை வந்து கேதுவுடைய ஞானத்தினால தான் சொல்லுவாங்க. அப்ப இந்த ராகு கேது ஜாதகத்துல வந்து யோகத்தை கொடுக்கறதும் போகக்காரனும் ராகு தான், யோகக்காரனும் ராகு தான். அப்ப இந்த ராகு பகவான் ஜாதகத்துல பலமா இருந்திருந்தா உங்க ஜாதகம் புதையல் கிடைக்குன்னு சொல்லுவாங்க.
லாட்ரி அடிக்குன்னு சொல்லுவாங்க, சூதாட்டத்துல ஜெயிக்கக்கூடிய தன்மையும் சொல்லுவாங்க, குறுக்கு வழியில புத்தி ஸ்மக்லிங் பண்றாங்கல்ல, இதெல்லாம் ராகு தான். அதே போல நம்ம தாய் திருநாடு இந்தியால பார்டர்ல நம்மளுடைய இராணுவ வீரர்கள் நைட்டும் பகலும் பணியாற்றுறாங்கல்ல, அவங்களுக்கும் ராகு பகவான் உச்சமா இருக்கிறனால தான் இந்த மாதிரி இருட்டுல தனியா இருந்து நம்ம எதிரிங்க நம்ம நாட்டுக்குள்ள வராம இருக்க அவங்களுக்கு சுடுறதுக்கு தயார் நிலையில இருக்கக்கூடிய தன்மை, அந்த தைரியம் ராகு. இப்படி ராகு பகவானுக்கு சின்ன ஒரு ஸ்லோகம் சொல்றேன். இந்த ஸ்லோகத்தை சொல்லிக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை குறையில்லாம இருக்கும். சொல்றேன். இன்பமே செய்யும் ராகு கேது பகவானே, அன்பால் நான் உன்னை அடிபணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் அப்படின்னு ராகு கேது பகவானுக்கு இந்த ஸ்லோகத்தை சொன்னா இனி வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியில உங்க ஜாதகம் உச்ச நிலைமை அடையும். தப்புல எதுவும் மாட்டிக்க மாட்டீங்க. சிறைவாசத்துக்கு உண்டான கிரகமும் ராகு தான். புத்திசாலித்தனமா நடக்கணும். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த ராகு கேது பெயர்ச்சி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம் கிடைச்சு, ஐஸ்வர்யம் கிடைச்சு, கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கட்டும். சிவாய நம. நண்பர்கள் இதெல்லாம் பார்க்கறது ஏழாவது வீடு. உங்களுக்கு நாகதோஷம் இருக்குன்னு கேட்கறது இந்த வருஷம் உறுதி. அதனால படிச்சுக்கிட்டு இருக்கிற குழந்தைங்க முகநூல்ல, இன்ஸ்டாகிராம்ல, இல்ல பல சமூக வலைதளங்கள்ல, யூடியூப்ல தன்னை பிரபலப்படுத்திக்கணும்னு சொல்லி போனீங்கன்னா நீங்க மாட்டிக்குவீங்க. ஆனா இருந்திருந்தாலும் படிக்கிற குழந்தைங்க காதல்னு சொல்லக்கூடிய கத்திரிக்கால போனீங்கன்னா நீங்களும் மாட்டிக்குவீங்க. உங்க அழகு துஷ்பிரயோகம் பண்ணப்படும். உங்க அறிவு காதல்னால ஜீரோவாயிடும். உங்களுடைய இந்த காதல்னால தாயி தகப்பனுக்கு டிப்ரெஷன் ஏற்படும். நீங்க தான் கொஞ்சம் கல்யாணம் பண்றத கொஞ்சம் தள்ளி வைக்கணும். நீங்க கல்யாணம் பண்றதை தள்ளி வச்சீங்கன்னா உங்களுக்கு பிரிவு ஏற்படாது. இல்லைன்னா பிரிஞ்சிருக்கக்கூடிய தன்மை உங்க ஜாதகத்துல இருக்கு. இருந்திருந்தாலும் அஷ்டமத்துல சனி பகவான் உங்க ஜாதகத்துல இருக்கிறனால சிம்மராசியை உள்ள அப்பாவுக்கு ஆவாது.
சிம்ம ராசியில உள்ள வீட்டுக்காருக்கு ஆகாது, சிம்ம ராசியில உள்ள குழந்தைங்களுக்கு ஆவாது. முப்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் பல விஸ் கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் அனுபவிச்சிருக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. உங்களுடைய அன்புக்கும் அனுசரணைக்கும் அனுமதியா அற்புதமான ஒரு மாமியார் அமையிறது கஷ்டம். சிம்மராசிக்காரங்க என்னதான் மாமியாரா அம்மாவா நினைச்சிருந்தாலும், என்னதான் அவங்க எடுத்த வாந்தியை கூட கையில பிடிச்சி கீழே ஊத்திருந்தா கூட உங்களுக்கு உங்க மாமியார் எதிரி தான். உங்களுடைய வாழ்க்கை ஹோப் ஆகாம இருக்கிறதுக்கு அவங்க பல தப்பான பூஜைகளோ சூனியங்களோ வயிற்று எரிச்சலோ உங்க மேல படதான் செய்வாங்க. சிம்ம ராசியில் உள்ள பெண்களை கெட்டுறதுக்கு மற்ற ராசிக்காரங்கெல்லாம் கொடுத்து வச்சிருந்துருக்கணும். அவங்களுடைய அமைப்பு, அவங்களுடைய தன்மை, அவங்களுடைய அமைப்பை நீங்க பக்குவம் பண்ணி அவங்களோடயே போனீங்கன்னா கல்லு மண்ணு சுமந்தாது, கட்டிட தொழில் வேலை பார்த்தாவது, எங்கேயாவது வேலை பார்த்தாவது புருஷனையும் பிள்ளைங்களையும் காப்பாற்றக்கூடிய சக்தி சிம்ம ராசிக்கு தான் உண்டு. ஆனா சிம்ம ராசியில ஆண்கள் இருந்தா நிறைய விரயம் பண்ணுவீங்க, ஆடம்பர செலவு பண்ணுவீங்க, விதத்துக்கு விதம் கார் வாங்குவீங்க, வண்டி வாகனங்கள் நிறைய வாங்குவீங்க, அரசியல்ல தன்னை பிரதிபலிக்கணும்னு சொல்லி அரசியலுக்கே நிறைய செலவு பண்ணுவீங்க. அந்த மாதிரி தருணமும் உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. இருந்திருந்தாலும் சிம்ம ராசி சீக்கிரத்திலே கல்யாணம் முடிச்சிடணும். ஆண்கள் ஒரு குறிப்பிட்ட வயசு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழுக்கு மேல கல்யாணம் நடக்கலைன்னா உங்களுக்கு தப்பான தொடர்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. மதமுற்று மதம் மாறின ஒரு பெண்ணுடைய தொடர்போ, இல்ல உங்களுக்கு வயசுக்கு மீறின ஒரு பெண்ணுடைய தொடர்போ, கணவன் இழந்திருக்கக்கூடிய ஒரு பெண்ணுடைய தொடர்போ, கணவனால கைவிடப்பட்டவங்களோ, கணவன் இருந்தும் பலனில்லாத ஒரு பெண்ணுடைய தொடர்போ ஆண்களுக்கு வரும். ரொம்ப கவனமா இருக்கணும். கோபத்தினால குணத்தையே இழப்பீங்க, ஆத்திரத்தினால அன்பையே இழப்பீங்க. இந்த மாதிரியான ஒரு தப்பான விஷயங்கள் வந்துட்டு போயிருந்தா விட்டுருங்க. சாமிகிட்ட வேண்டுங்க, இனிமே நான் எந்த தவறையும் செய்யக்கூடாது, என் மனைவி என் மக்கள் என்ன சார்ந்தவங்கன்னு சொல்லக்கூடிய தன்மையில நீங்க இருக்கணும். ஒரு பக்கத்துல அஷ்டம சனி வந்து உங்க உடம்புக்கு நோயவும் ஏற்படுத்தி கொடுக்கும், உங்களுக்கு விரயத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்க பிள்ளைங்க உங்க பேச்சை கேட்காம இருக்கக்கூடிய தன்மைகளும் வரும். சிம்மராசி உள்ள ஆண்களுக்கு இந்த வருஷம் விரயம்தான்.
ரொம்ப கவனமா இருக்கணும். கோபத்தினால கொலை களவு பண்ணீங்கன்னா சிறைவாசம் போகக்கூடிய தன்மையும் உண்டு. அடுத்தவன் சொத்து, அடுத்தவன் பொருளையோ, அடுத்தவன் மனைவியை ஆக்குப்பை பண்ணணும்னு நினைச்சிங்கன்னாலும் சிறைவாசம் வரக்கூடிய தன்மை உண்டு. அரசுக்கு பீடை ஏற்படுத்தக்கூடிய நேரங்காலங்கள் உங்களுக்கு உண்டு. அவங்கவுங்க குலதெய்வத்தை இனி வருங்காலங்களில் இந்த ராகு கேது பெயர்ச்சின்னு சொல்றதோட இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு இருபத்தி ஆறு இந்த வருஷம் எனக்கு எந்த தொந்தரவும் வரக்கூடாது, எதுலையும் நான் மாட்டிக்கூடாது, தான் வீடு தான் மனைவி தான் மக்கள் தன்னுடைய தொழிலில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் பண்ண சொல்லக்கூடிய எண்ணங்களை நீங்க வச்சுக்கணும் ஆண்கள். ஆனா சிம்மராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது வயசுல இருந்து ஐம்பது வயசுக்குள்ள ஒரு சர்ஜரி நடக்கும். அது ஆணுக்கோ பெண்ணுக்கோ. அது பைபாஸ் சர்ஜரியாகவும் இருக்கலாம், கர்ப்பப்பை பிரச்சனையாகவும் இருக்கலாம், கணையம் பிரச்சனையா இருக்கலாம், குடல் சம்பந்தப்பட்ட நோயா கூட இருக்கலாம். உங்களுக்கு வரும் கேட்கறது விதி. அது ஒரு பக்கம் வந்துட்டாலும் அந்த நோயே இந்த முறை வந்து தீவில் தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடிய நேரமும் இதுதான். முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்க பாருங்க, உங்க உடம்ப கவனம் செலுத்துங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்க, தானம் பண்ணுங்க, தவம் பண்ணுங்க, நிம்மதியா இருங்க. குடும்பத்து பாரத்தை மறுபடியும் தலைமையில போட்டு சுமந்துகிட்டு இருக்காதீங்க. அவங்கவுங்க உடம்ப அவங்கவுங்க தான் பார்க்கணும். நீங்க கீழே விழுந்தா கூட தூக்குறதுக்கு கூட ஆள் வர மாட்டாங்க சிம்மராசி உள்ள ஆண்கள் பெண்களுக்கு. சிம்மராசி உள்ள பெண்களை கிட்ட நீங்க எல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். அவங்களுக்கு மரியாதை கொடுங்க. அவங்கள தெளிவான அமைப்புல இருந்தா அவங்க உங்க கூடயே இருப்பாங்க. சிம்மராசி பெண்ணை கொடுத்து வச்சிருக்கக்கூடிய அடுத்த எல்லா ராசிகளுக்கும் மேன்மை அடையக்கூடிய தன்மை உண்டு. பயப்பட வேண்டாம். ஆண்டவனை வேண்டுங்க, குலதெய்வத்தை வழிபடுங்க, முன்னோரை நினைச்சு அவங்கவுங்க லைஃப்பை ரசிச்சு ருசிச்சு ஜாலியா வாழுங்க. சிம்மராசி ஆண் பெண்கள் அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்குங்க. பயப்படாதீங்க. சிவாய நம. சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்புசாமி, கேஜிஎஃப். இது என்னுடைய அட்ரஸ் நம்பர் பதிமூணு, Thiruvalluvar street, M E S road, Motilal Nagar, கிழக்கு தாம்பரம், சென்னை ஐம்பத்தொம்போது. Near landmark Carly school play ground, next to Kamatchi Amman கோவில் பேக் சைட். வாங்க, ஃபோன் பண்ணிட்டு வாங்க. உங்கள் மனக்குறையெல்லாம் போகும். மூணே மூணு எலுமிச்சம்பழம் மட்டும் எடுத்துகிட்டு வாங்க. ஒரு எலுமிச்சம்பழத்துக்கு உருவேற்றி திருப்பி கொடுப்பேன். உங்கள் ஆசைகள் தேவைகள்லாம் பூர்த்தி ஆகும்.